லைவ்ல போகுது
லைவ்ல.
சார் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வந்து மதுராந்தகத்துக்கு வந்திருக்காரு. இதை வந்து ஒரு ஆர்வமா நீங்க வந்து வந்து பாக்குறீங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எண்ணற்ற பல சலுகைகளை செய்து கொண்டிருக்கிறார். இதுல வந்து அவர் ஜாதி மதம் பேதம் எதுவுமே பார்க்கல. சொல்ல போனா அதுதான் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த சலுகை கம்மி, கிறிஸ்தவங்களுக்கு இந்த சலுகை கம்மி, இந்துக்களுக்கு மட்டும் ஜாஸ்தி கிடையாது. நாங்க எப்படி இஸ்லாத்தை தூக்கி பிடிக்கிறோமோ அவர் அவரோட மதத்தை அவர் சாமி கும்பிடுறத மட்டும்தான். அதை வந்து அவர் ஆட்சியிலையோ அவருடைய அம்மாவுடைய மறைவுல கூட அதை அவர் எப்படி 3 மணி நேரத்துல இந்த ஊரை விட்டு அவங்க அம்மாவுடைய கடைசி தர்மத்தை கூட அவர் உடனே அதை காலி பண்ணது காரணம் யாருடைய வேலைகளும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு நிறைய செய்யறது மோடிக்கு தான்.
ஆனா நாங்க தான் இங்க சிறுபான்மைகளுக்கு பாதுகாவலரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசாங்கம் வந்து சொல்லி எப்படி பாக்குறீங்க? இப்ப குறிப்பா வந்து பல மசூதிகளை வந்து மோடிஜி அவர்கள் வந்து இடிக்கிறாருன்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து பாஜகவும் சங் பரிவாரும் சேர்ந்து இடிக்கிறாங்கன்ற அந்த குற்றச்சாட்டுகள் எப்படி பாக்குறீங்க?
அதாவது மோடிக்கு வந்து எந்த பள்ளிவாசலும் இடிக்கல. அதாவது இப்ப இங்க ஒரு கடை இருக்கு, இந்த வீடே இருக்கு. நாங்க புழங்காம இருந்தா ஒருத்தன் வந்து ஒரு நாளைக்கு சிறுநீர் கழிப்பான், இன்னொரு நாளைக்கு வந்து சீட்டாடுவான், மூணாவது நாளைக்கு வந்து தண்ணியை போடுவான், நாலாவது நாளைக்கு வேற தப்பான விஷயங்கள். ஸோ ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா திமுக முழுக்க முழுக்க மத அரசியல் மட்டும்தான் பண்றாங்க. இப்போ கோயிலை இடிக்கிறாங்க. டிஆர் பாலு சொல்றாரு, நான் இத்தனை கோயிலை இடிச்சேன், இத்தனாயிரம் கோயிலை இடிச்சேன் மைக்ல சொல்றாரு. பொன்முடி சொல்றாரு, கை வந்துச்சுன்னா நின்னு 5, படுத்தா 10ன்றாரு. இதே மாதிரி ஒரு இஸ்லாமியரையோ ஓப்பன் சேலஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி ஒரு இஸ்லாமியரையோ ஒரு கிறிஸ்தவரையோ அவரால் சொல்ல முடியுமா? அவரை மட்டும் இல்ல, ஸ்டாலினை கூட வீட்டை விட்டு தாண்ட விட மாட்டாங்க எங்க மக்கள். ஒரு மசூதியோ ஒரு சர்ச்சையோ இடிச்சுக்கலாம் அவரால் சொல்ல முடியுமா? முதலமைச்சர் மட்டும் இல்ல, யாருமே சொல்ல முடியாது. அவங்க பிளைட்லயே ஏற முடியாது. அப்படி எங்களுடைய ஆட்கள் இப்போ ஃபாரின் கண்ட்ரில, கல்ஃப் கண்ட்ரில பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பூரா சவுதி மன்னர்கள் அவரை சிகப்பு கம்பளை வச்சு வரவேற்கிறாங்க. காரணம் என்ன? அவர் அப்பழுக்கற்றவர், அவர் அநியாயத்துக்கு எதிராக தான் கொடுக்கிறார் குரல். எல்லாருக்குமே பவித்திரம் தான். எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு மதத்தை தூக்கி பிடிக்கிறவங்களால அடுத்தவங்களுக்கு செய்ய மனசு வராது. இப்ப நீங்களே இருக்கீங்க
ஆனா மதத்தை தான் பாஜக தூக்கி பிடிக்குதுன்ற அந்த குற்றச்சாட்டு நீங்க கேட்கறாங்க.
சார், இப்போ நான் இருக்கேன் சார். நான் இப்போ ஒரு பேசிக்கு சொல்றேன், எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, மத்திய அமைச்சர் பதவியே கொடுக்குறாங்க. நான் இதை தூக்கி போட்டு போயிடுவேனா? இந்த தாடி எடுத்துருவேனா? இல்ல என் சமுதாயம் தான் ஒத்துக்குமா? என்னை ஜமாத்துல ஒதுக்கி வச்சுட்டாங்க, என் குடும்பத்தை ஒதுக்கி வச்சுட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா எனக்கு தூக்கி பிடிக்கிறதும் என்னை உயர்த்தி காட்டுறதும் எனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறது யாரு? இவ்வளவு மாதிரி தொப்புள் கொடியவர் தான், இவ்வளவு மாதிரி ஒரு தொப்புள் கொடியவர் தான். யார் இந்த மதம்லாம் எத்தனை வருஷமா சார் இருக்கு? நான் இப்ப இங்க மயக்கம் மயக்கி விழுவேன். நீங்க வந்து என்ன முஸ்லீம்னு பாப்பீங்களா, ஒரு மனுஷன் தூக்கி எழுந்துட்டான்னு சொல்லி பாப்பீங்க, அப்படித்தானே பாப்பீங்க? அப்படிதான் நாங்களும். ஆனா எங்களுக்கு வாங்கு சொல்லி காதுல வாயில தேன் கொட்டி வைக்கிற மாதிரி காதுல வாங்கு சொல்லி 3 முறை பேர் சொல்லி சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி பேர் வைக்கும் போது மோடிஜி கெட்டவர், பிஜேபி கெட்டவங்க, RSS கெட்டவங்க இப்படின்னு எங்களுக்கு தப்பா தான் புகட்டப்பட்டுச்சு. அதனாலதான் இஸ்லாமியர்கள் சில பேர் எதிர்க்கிறதுக்கு காரணம். ஆனா இன்னைக்குள்ள இளைஞர்கள் அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. கண்டிப்பா சொல்றேன், மோடி தலைமையிலான ஆட்சி இந்த தமிழ்நாட்டுல மலரும். திருட்டு திராவிட கும்பல்கள் காணாமல் போய் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க மோடிஜியை கூட ஏத்துங்க, யார் வேணா ஏத்துங்க, ஆனா இங்க உள்ள பெண்களுக்கே உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல. 140 கோடி 142 கோடி மக்கள் ஒவ்வொருத்தர் பின்னாடியும் ஒரு வாட்ச் AK-47 வச்சு நிக்கிற மாதிரி நம்ம எல்லா பின்னாடி ஒரு பாகிஸ்தான் இருக்கும், ஒரு அமெரிக்கா இருக்கும். எவனுமே நம்மளை யாராவது குண்டு போட்டு கொண்டு முடியுமா? இங்க உள்ளவன் கத்தி வச்சு குத்திட்டு போயிடலாம். ஏன்? அதுதான் மோடி. அவர் வெளிநாட்டுக்கு போறாரு, அதை பண்றாரு, 15 லட்சம் ரூபாய்க்கு ரத்து பண்றாரு. சரி, அவர் பிரதமர் ஸ்டாலினோட மறுப்புல கபரிசன் என்னவா இருக்காரு? அவர் போட்டா கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அவர் கட்டுற வாட்சி 50 கோடிக்கு மேலன்றாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மை நிலவரம் தெரியும். இந்த வரப்போற எலெக்ஷன்ல அதை காட்டுவாங்கன்னு நான் நம்புறேன். அல்லாஹ் அக்பர்.
இப்ப அந்த எடப்பாடி அவர்கள் தலைமையில முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அறிவிச்சிட்டோம். அன்புமணி அவர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. பல கட்சிகள் இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு மேடை ஏறுறாங்க. இது வெற்றி வாய்ப்பு வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே சும்மா தான். மோடி இப்ப எலெக்ஷன் வரல, சும்மா சும்மா தான் வருவார்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சார், மோடிக்கு வருத அவங்க வேணா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டு போற மாதிரி நினைக்கலாம். இவங்களோட பார்வை எப்பவுமே தொலைநோக்கு பார்வை. இன்னைக்கு வந்து சில முன்னோர்கள் மாதிரி அடிப்பணியை வச்சு அவங்க வந்து அரசியல் வர்றதில்லை. அன்பால படிப்படியா படிப்படியா பள்ளம் தோண்டி அதுல வேற வச்சு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மரம் காய்க்கிற வரைக்கும் 50 வருஷமானாலும் வெயிட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. இப்போ ஒன்னும் சொல்றேன், இந்த பிஜேபி முஸ்லீம் முஸ்லீம்ன்றாங்கல்ல, எங்களை போல உள்ள முஸ்லீம்ஸுக்கு நல்லா தெரியும் பாரதிய ஜனதா கட்சியில நல்லது பண்றாங்கன்னு. ஆனா அவங்களால போக முடியாத காரணம் எங்களுடைய மத குருமார்கள் சில தவறான போதனைகள் சில பேரால பண்றாங்க. ஆனா டெல்லி இமாம் என்ன சொன்னாரு? பிஜேபி உண்மையா தான் இருக்காங்க, அதன் உண்மையா தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை தான் நம்ம பார்க்கணும்.
அதான் அந்த வட இந்தியால மாற்ற முடிந்த அந்த பிரதமராலையும் ஏன் இங்க தென்னிந்தியால மாற்ற முடியாம போகுதுன்னு காரணம்.
அதுதான் சார் சொல்றேன். இப்ப உங்களை சின்ன குழந்தைங்க 3 கண்ணை வரும், 5 கண்ணை வரும். இப்போ அது வந்தானா உன்னை கொன்னுடுவாரு, உன்னை ஆட்டோல தூக்கி போட்டு அடிச்சு கொண்டு போய் கொண்டு போயிடுவாரு. உன்னை வந்து கட்சியில பிடிக்காது.
கண்ணை திறந்துட்டு டாக்டரை கொண்டு போய் பிஸ்கட் கொடுக்குறாருன்னு சொன்னா என் பிள்ளைங்க உங்ககிட்ட வருமா? என் பேர பிள்ளைங்க உங்ககிட்ட வருமா? வராது. காரணம் என்ன? நீங்க உங்களே என் குழந்தைக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலும் இந்த பிஸ்கட் அடுத்து விஷத்தை கலக்கி போதும் அப்படின்ற எண்ணம் தான் அவங்க வரும். இஸ்லாமியர்கள் ஒன்றும் அவ்வளவு புரிதல் இல்லாதவங்களாம் கிடையாது. உண்மையில சொல்றாங்க, இஸ்லாமியர்கள் சுன்னத் கல்யாணம் பண்றதுன்னு எல்லாமே அந்த காலத்திலேயே அமெரிக்காவினாலே நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல்வாதிகள், அரசியல்வாதிகள் கிடையாது. அவங்க அறிவியல்வாதிகள். சில கும்பல்களால அவங்க தடுக்கப்பட்டிருக்காங்க.
இப்ப நம்ம நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து போதை கலாச்சாரம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நம்ம கேள்வியா வைக்கும் போது பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருந்தா வருது, அதை தடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கம் அந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல,
இதே முதல்வர் ஸ்டாலின் எடப்பாடி ஆட்சி இருக்கும்போது எம்பிஎம் பாக்கு ஆன்ஸ் பக்கெல்லாம் இப்ப சட்டமன்றத்துல எதுக்கு கோயில் வைத்தாரு? இப்ப எங்கேயுமே ஆன்ஸ் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய எல்லா தமிழ்நாட்டுல யாரை இன்னொன்னு, இவங்க முஸ்லீமை தப்பா டைவர்ட் பண்றாங்க. நான் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். போதை போதை அந்த ஜாபர் சாதிக்கின்ற ஆளுங்க மூலியமாவும் சில எங்களை போல இஸ்லாமியர்களை கேன்வாஸ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க போதை மருந்து குடிக்க வச்சு இதுக்கு காரணம்லாம் இஸ்லாமியர்கள் தான், இது வெளிநாட்டுல இருந்து வருது, மகாராஷ்டிரால இருந்து வருது, துபாயில இருந்து வருது. கவுண்டமணி சொல்லுவார்ல, இது எங்க இருந்து வருது, சிங்கப்பூர்ல இருந்து வருது. அந்த மாதிரி இஸ்லாமியர்களை இவங்க இன்னும் போதை மருந்து விற்கிறவங்களாகவும் கள்ள நோட்டு மாத்துறவங்களாகவும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நியாயமா பார்த்தா ஸ்டாலினையும் அவங்க குடும்பத்தையும் தான் இப்ப நான் இருக்கேன் சார், உள்ள வைக்கணும்.
உள்ள வைக்கணும்ன்றீங்க. இதுக்கு காரணமே இந்த இஸ்லாமியர்களை நிக்க வைக்கக்கூடிய காரணமே திமுக தான்.
ஆமா சார், இப்ப எனக்கு கீழே இருக்கான், எனக்கு கீழே இவன் இருக்கான், இவன் வேலை செய்யறான்னா அதுக்கு நான் தானே சார் காரணம். இவன் எப்படி சார் காரணமாவும்? அவங்கள தப்பு செய்யறவனோட தப்பு செய்ய தூண்டுறவனை தான் இந்த சட்டம் தண்டிக்கணும். நான் உண்மையாவே சொல்றேன், கடவுளுக்கு பொதுவா அல்லாவுக்கு பொதுவா சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கு இந்த 12 வருஷத்துல ஒரு பாகிஸ்தான்காரனையோ ஒரு பாகிஸ்தானுக்கோ ஒரு பங்களாதேஷ்கோ எங்களை போன்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனுப்பிச்சு வச்சிருக்காங்களா? நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒரு சாமானியரா சொல்லுங்க. எங்களை இந்த நாடு கடத்திட்டாங்களா? இலங்கைக்கு அகதி முகாம்கள் அடைச்சி வைக்கிற மாதிரி எங்களை அடைச்சி வச்சிருவாங்கன்னு பயமுறுத்துறாங்க. எங்க அம்மாவை, எங்க அக்கா தங்கச்சிய, என்னுடைய மனைவியை, நான் பெற்ற என்னுடைய செல்வ மகளை பார்க்க முடியாது. உங்களெல்லாம் அந்த நாட்டில் வச்சிருவாங்க, இவங்களெல்லாம் இந்த நாட்டில் வச்சிருவாங்க. எப்படி இந்த 12 வருஷத்துல நடந்துச்சா? ஒரு இஸ்லாமியர் மேல யாரும் ஒரு கீழே விழுந்துச்சா? கிடையாது. அவ்வளவு நாடகம், இந்த திமுக அரசோட நாடகம்.
இது உறுதியா இந்த ஆட்சி வந்து அகற்றப்படுது சொல்லி எல்லா கூட்டணி கட்சியும் சொல்றாங்க. நீங்க இதை வந்து கள நிலவரமா நீங்க வந்து கண்டிகையில இருந்து வரன்றீங்க, உங்க ஏரியா வந்து கண்டிகை, வண்டலூர் கண்டிகை உள்ள இருந்து வரீங்க. அந்த இடத்துல எல்லாம் எப்படி ஒரு மாற்றம் தெரியுது?
கண்டிப்பா சார், இப்ப நாங்க
இப்ப வந்து சென்னை வந்து எங்க கோட்டை அப்படின்னு சொல்லி திமுக கொந்தளிப்பு வச்சிருக்கு. அந்த இடம் வந்து மாற்றுதல் தெரியுதா?
எல்லா கோட்டையுமே இந்த முறை மக்களோட சக்தினால, அல்லாவோட உண்மையான வலிமையினால இதை நாங்க உடச்சு எறிவோம். இந்த முறை கண்டிப்பா சொல்றேன், உடச்சு எறிவோம். இதுல இருந்து நீங்க என்ன பாருங்க, அல்லாஹ் எப்போதும் ஆண்டவனுக்கு தான் துணை செய்வான். அல்லாஹ் சூழ்ச்சிக்காரனுக்கு தான் துணை செய்வாங்க.
தொட்டா உங்க கூட இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா கிடையாது. இந்த பக்கம் பாருங்க, திமுக இருக்கவங்களா ஒவ்வொன்றா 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 இந்த பக்கம் வரப்பாங்க, உண்மையின் பக்கம் வரப்பாங்க. அப்பதான் தெரியும்.
ஒரு மாற்றம் கண்டிப்பா அது ஒரு நிச்சயம் இந்த 26ல உண்டுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா எல்லா கண்டிப்பா.